என்னப்பா அது?
சத்தமெல்லாம் வரும்ல.
ஆமா. என்னடா சாப்பிட்ட? என்ன ஊர் தலைவர் என்ன சாப்பாடு உனக்கு அப்படி கொடுத்தாங்க?
அவியல் நல்லா இருந்துச்சு. ஒரு குண்டை அடிச்ச அவியல் நல்லா இருந்துச்சு. ரசம் அதுங்க காக்கல்ல அவியல் கொழல்
உள்ள வச்சிருக்க குழலு அவர் சொல்லி மாமா சொல்லியிருக்காரு, உள்ள வச்சிருக்க குழலு
எது நல்ல வேலை ஊதா கொள்ளு சொல்லாம விட்டாரு. ஏம்மா நீ கரெக்டா சொல்லு வார்த்தை.
அதுக்கு பேரு நாதஸ்வரம்.
எது இதுக்கு பேர் நாதஸ்வரமா?
நாதஸ்வரம். ஆமா.
இதுக்கு பேர் வந்து நாதேஸ்வரம்.
சி, ஏன்டா அப்படி சொல்ற?
ஊதி ஊதி இந்த பக்கம் எச்சி வரும்.
ஊதி ஊதி. சரி.
இன்னைக்கு வாசிக்கிறாங்கல்ல, அப்படி வீட்டில் வச்சுருவாங்க.
ஆமா. சரி.
திடீர்னு வேலை வரும், நாதஸ்வரம் தூக்கிட்டு வருவாங்க.
ஐயோ. சரி.
இப்படி மோந்து பார்த்தா நானும் அதான் நாதஸ்வரமா இருந்தது. காலப்போக்கில் நாதஸ்வரம் ஆகி போச்சு.
காலப்போக்குல.
ஆமா, நானும் சல்லியோட வாசிக்கிற ஆளுதான்.
சரி. என்ன என்ன சல்லியா?
ஆ என்னம்மா சொல்லுவாங்களம்மா? ச சரளியோட வாசிப்பேன். ஆ மாப்பிள்ள பாருங்கப்பா.
வாசிங்க என்னாவி, நான் பார்க்குறேன். எதுவும் பரதநாட்டியம் எதுவும் ஆடணுமா?
ஆ பயங்கரமா பிடிப்பேன்.
சல்லி பிடிப்பீங்களா?
இப்போ அண்ணாவி வாசிச்சாரு, இப்போ நான் வாசிக்கிறேன்.
ஆமா, வாசிங்க.
ஐயா, இந்த தவுள் என்ன விலை இருக்கும்? என்ன ஒரு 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 மொத்த மொத்தம் சொல்லுங்க.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். இந்த இந்த நாதஸ்வரம்
பத்து ரூபா.
ஏங்க அவர் வாங்கியிருக்கிற நாதஸ்வரம் எப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எப்படி சுத்தமாக வச்சிருக்காரு. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு நல்ல நாதஸ்வரம் வாங்கக்கூடாது. இருக்க எத்தனை ஓட்டைன்னு சரிங்க. ஒரு நல்ல நாதஸ்வரம் வாங்கக்கூடாது. அவ்வளோ அவ்வளோ ஓட்டை ஏகப்பட்ட ஓட்டையா இருக்கு.
சரி, எத்தனை ஓட்டை இருக்கு அதுல? எத்தனை ஓட்டை
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதோட ஒம்பது, இதோட பத்து.
அதுல? ஏ எட்டு ஓட்டை இருக்கு. ஒன்பதாவது ஓட்டை எதுல அடைப்பாரு?
முடிஞ்சா பாப்பாரு, நீ போறீன்னா உன் ஓட்டையை சேர்த்து அடைச்சிருவாரு.
இல்லைன்னா சரி வாசிங்க. துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதையம்மா. அத்தி என்னது? அத்தி அண்ணாவி என்ன என்ன சும்மா செய்யறீல?
சுதி பிடிக்கிற சுதி சுதி
சுதி பிடிக்கிறீங்களா? அத்தி
கமல் படத்துல இந்த கூஜாக்குள்ள இருந்து வருமே ஒண்ணு, அது பேர் என்ன?
இருங்க இருங்க, நான் இருங்கண்ணே இருங்கண்ணே, அவர் அவர் பார்த்துக்கட்டு. வாசிங்க. அத்தி அத்தி ஆத்தி என்ன
சீவலை பிடிக்கிறது.
அண்ணாவி சீவாளி உக்காரல்னு ஒரு சேர் எடுத்துட்டு வரவா வாய்க்கு. அண்ணாவி வெறும் காத்து தான் வருது.
புக்குன்னா குசு வரும்ல,
மறக்க மனம் கூடு இல்லையே.
மறந்து விட்டுருவியா?
மறந்தன்னா விட மாட்டேன், செஞ்சிருவேன்.
இருப்ப பாரு, வாசிக்கிறேன்.
ஆமா வாசிப்பா.
என்ன அண்ணா
எவ்வளவு நேரமா இந்நேரம் ஒரு நாலு பாட்டு வாசிச்சிருப்பாரு அண்ணாவி. வாசிக்கிறேன்னு சொல்லிவிட்டு வாசிப்பா.
இருமா, இப்பதான் வந்துகிட்டு இருக்கு.
எது எங்க இருந்து?
சுதி வருமா குடிக்கிறதா இல்லையா?
ஓ ஓ தோரண. அண்ணாவி என்ன செய்யறியா?
யாரோ ஆரோக்கியம் வந்து ஊத வாசிக்க போறேன்னு சொல்லிட்டு யாரோ எனக்கு செய்வனை செஞ்சிருக்காங்க.
செஞ்சிருக்காங்களா? ஐயோ நல்லா வாசிங்க.
அது சத்தம் வர மாட்டேங்குது. இருமா,
என்னன்னா வாசிக்க வாச்சாங்க என்ன டம்மு டும்முன்னு குத்தி கிழிச்சிட்டாங்க.
இங்க அடைஞ்சிருக்குமா?
ஓ அடுப்பு இருக்கா?
ஆமா.
நல்லா கொத்தி கிழிங்க. ஐயோ ஐயோ போச்சு அண்ணாவி மென்னுட்டான்.
இப்ப வரும் பாருமா.
ஐயோ உங்க சீவாளி போச்சு, ஐயோ உங்க சீவாளி போச்சு.
அப்ப
வாங்க வாசிங்க. அத்தி எவ்வளவு நேரமா ஊரு தலைவர் வர சண்டைக்கு வர்றாரு, வாசிங்க.
ஏதோ ஒரு தோரணை குறையுது.
என்ன தோரண?
அண்ணாவி இடுப்புல துட்டு கட்டி வச்சாரா இல்லையா?
ஆமா இங்க பாரு, எவ்வளவு நேரம் தெரியாம போச்சு.
நான் கட்டமா தோலை உடைச்சு ஏ குடும்ப துட்டு கட்டி
என்ன இது என்னது? ஸ்டாண்டா? இடுப்புல துண்டை கட்டுறதுக்கு இது ஒரு ஸ்டாண்டா? பர்றா பாவாடை குட்டப்பையில வாசிங்க பாப்போம். இங்க இருங்க, அவர் தில்லானா மோகனம்பல வாசிக்க சொல்லியிருக்காரு. காசு ஐநூறு ரூபா தாராராம்.
சுழிய சுழிய சுதி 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 பிடிக்கிறேன். நீ என்ன சுழிய பிடிச்சிக்கிட்டு சுதியை பிடிக்க சொன்ன இங்க பாப்பா சிரிக்காத.
சுதி சுதி எங்கப்பா வர்ற
ஆத்தாடி, இப்பதான் தெரியுது அண்ணாவி ஏன் இப்படி வாசிக்கிறாங்கன்னு.
என்னன்னு? ஐயோ, ஏன்?
ஏன் தெரியுமா? நீங்க மேக்கப் போட்டு இருந்தீங்கல்ல,
ஆமா, வந்து மல்லாக்க படுத்து கிடந்தேன்.
மேக்கப் போட்டு படுத்துட்டீங்க.
ஆமா, சரி,
அண்ணாச்சி குரு வடைந்தாரு, அந்த இடத்துல வச்சு எடுத்து வந்திருக்காரு.
எனக்கு தெரியாம வர்றா, உனக்கு தெரியாது?
ஆ, அதான் இப்படி வாசிக்கிறாரு. இப்ப வாசிக்கிறேன்.
அப்படியா? அசதி ஐசே.
அது சப்பை வாசிக்கிறது வந்து ஐசி கட்டார ஓடி. சரி, சிரிக்க கூடாது. சிரிச்சா கோவம்.
ஏய்
நல்ல அவியல் நல்லா இருந்துச்சு. நல்லா கூட சாப்பிட்டுட்டேன்.
அண்ணாவி, என்ன வாசிக்கிறீங்கன்னு தெரியல. ஏடி சாந்தி, எதுக்கு? ஆ, நல்ல மரியாதை உனக்கு, அவ்வளவுதான். நீ தில்லான மோனம் பழம் வாசிக்கிறியா இல்ல குஞ்சிஞ்சலங்கு வாங்க வாசிக்கிறியா?
எல்லாமே வாசிப்பேன்.
நீ என்ன இப்ப என்ன செஞ்ச?
இப்போ உன்னை கூப்பிடுறேன், ஆசிரத்துல கூப்பிடுறேன்.
எப்படி கூப்பிடியா?
எப்படி கூப்பிடுறேன்?
ஏடி சாந்தி, எதுக்கு?
நான் என்ன தப்பா?
ரெண்டு பேரும் வாசிச்சாங்க. எப்படி வாசிச்சாங்க?
ஆமா,
என்ன என்ன செய்யற நீ நாதஸ்வரத்துல?
ஏ நிசாந்தி வா பாக்க அப்படிங்கிறேன்.
சரி,
இதுல வேற மாதிரி கேக்குது,
ஒப்பந்தாலும்னா என்னடாச்சு?
என்ன தெரியல.
எங்க வாசி பாப்போம்.
யாரோ இரும்பச்ச பழத்தை உருட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பழம்?
என் பிடிச்ச பழத்தை யாரோ உருட்டிட்டாங்க உருட்டிட்டாங்க.
ஏடி சாந்தி, எதுக்கு வரமாட்டேன்? தம்பி ஏறிக்கிட்டு மீச்சுன்னு வச்சுக்க, நாருக்கிட்டு செத்து போயிருவேன். சரி தெரியுமில?
நான் என்ன தப்பா என்ன பேசுனேன்?
இல்லையா இல்லையா?
போடி கொம்மால ஓகே அப்படிங்கிறேன்.
சரி,
இதுல வேற மாதிரி கேக்குது.
அட பாவி, நல்ல வாசிப்பா. ஏனி சாந்தி, எதுக்கு அண்ணாவி என்ன செய்யறீங்க?
ஆசிரத்துல முத்தம் கொடுக்குறேன்.
ஓ, நல்லா இப்படிதான் நான் அண்ணாவியெல்லாம் முத்தம் கொடுக்குறாரோ? தெரியும் தெரியும்.
நைஸா அப்படியே வாசிட்டு பாட்டுல இடையில அப்படி கொடுக்குறாரு.
ஆமா, சரி சரி, வாசிங்க.
அந்த இதுதான்.
ஏனி சாந்தி, எதுக்கு வர முடியாதியா? எதுக்கு வரணும்?
என்னதுக்கு வரணும்? எதுக்கு வரணும்? ஐயோ அண்ணாவி போயிருவாரோ? அண்ணாவி வாங்க, கால் கிலோ சப்பட்டை தரேன். வாங்க அண்ணாவி, கால் கிலோ சப்பட்டை தரேன். கால் கிலோ சப்பட்டா சப்பட்டா
நாளைக்குல சென்ட் அடிச்சு வச்சிருக்கியா? ஒரே வாரம் தாங்க முடியல. மூத்திர மூத்திர வாரம் தாங்க முடியல. மூத்திர முண்டை
செண்டு செண்டு திருநெல்வேலியில செண்டு. ம் ஏடி சாட்டி நானு காயத்ரி. சரி நீங்க ஏண்டா மூணு நாளைக்கு
அது சரி முண்டை மூணு பேரு
ஆ மூணு பேரும் தடவணுமா?
இங்க வேற அவசரம் முண்டை
டேய் நல்லா சொல்லியா, இங்க வேண்டாம்.
இங்க வேண்டாம்.
ஆ சரி. என்னது அப்புறம் பாடுறா சிசிய பிள்ளையா?
இங்க யாரு பக்கத்துல ஆளு ரெடியா வச்சிருப்பேன்.
ஆ பக்கத்துல போய்
பக்கத்துல போய்
பக்கத்துல போய் நீங்க ஒத்தையும் பாதைய போட்டு ஏய்
பாய போட்டு கொம்பால ஓகே பாய போட்டு
பாய போட்டு ரெண்டு நாளைக்கு படுக்க போட்டு,
ரெண்டு பேரையும் படுக்க போட்டு
நல்லா சொல்லியா, ரெண்டு ரெண்டு பேரையும் படுக்க போட்டு தலைவலியா?
தலைக்கு ஒரு தலைவலி வச்சு கொம்பால ஓகே
ஐயோ அண்ணாவி மரியாதை மரியாதை, தலைக்கு தலைவாணி வச்சு சரி தள்ளி விடணுமா?
தலைக்கு ஒரு தலைவலி வச்சு சூத்துக்கு ஒரு தலைவலி வச்சு
ஓ குண்டிக்கு ஒரு தலைவணி வச்சு.
கல்லுகள் இருந்து குத்தி போறாங்க.
ஆமா ஆமா, அவ்வளோ நீளம் ஐயா. ஆ காலை விடலாம். ஆ
நான் ஒரு ஆளு
ஓ நீங்க ஒரு ஆளும் ரெண்டு நாளைக்கு
ரெண்டு பேர்த்தையும் அவசரம் உண்டு.
ரெண்டு பேரையும் பாப்பாவா? ஏன் காலை வலிக்குதா?
கால் மேல கால் போட்டு
கால் மேல காலை போட்டு ஏன்
இந்த காலையும் தூக்கி போட்டு
அப்பா இந்த காலையும் தூக்கி போட்டு என்னன்னு கட்டி புடிச்சு என்ன?
கட்டி புடிச்சு இறுக்கி ஒரு கையில நாசரத்துக்கு இல்ல இறுக்கி பிடிச்சி சொல்ல தெரியாதுல்ல, இறுக்கி பிடிச்சு
ஆமா ஓ இறுக்கி புடிச்சு நீங்க ஒரு ஆளு ரெண்டு பேரையும் அண்ணாவி நல்லா வாசிக்கிறீங்களே, நாதஸ்வரத்தை இந்த வாசிப்பு வாசிக்கிறீங்களே, வீட்டுல என்ன வாசிக்க மாட்டிய?
பயங்கரமா வாசிப்பேன்.
அப்படியா? இந்த அவரை கூட்டிட்டு போங்க மாமாவை.
அவரை கூட்டி போய் அவரை
ஆமா, பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க வாசிங்க.
அவரையும் கூட்டி போயிருவேன்.
ஆமா, ஏன் என்னத்துக்கு?
நிசாந்தி கூட்டி போயிருவேன். குடும்ப தங்கப்பட்டு கதை சேர்த்து போயிருவேன். இப்போ பாட்டு வாசிக்கிறேன் பாரு.
ஆமா,
அப்பு தொட்டியா தொப்பியை தட்டுங்க.
தொட்டிய தொட்டிய தட்டுங்க.
என்னைக்கு இந்த பல்லு உடஞ்சிச்சோ அது ரெண்டும் வார்த்தை தவறு. வளர்த்த வளர்த்தல வளர்த்தல
எத்த தண்டி அண்ணாவி
எப்படி வாத்தியார வாசிக்கிறியா? வாயெல்லாம் வலிக்கு.
சூத்தால வேற பாட்டு நல்ல பாட்டா பாடுங்க.
ஏ வேற பாட்டு பாடவா? அரிசி குத்து அக்கா மகன்
நாளைக்கு சோலைக்கு போகணுமையா, அதை நம்பிதான் அவரை போவாளப்ப வச்சிருக்காரு.
நாதஸ்வரமா. நான் உழைக்க நான் உழைக்கிறேன் பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா சரி.
அப்படி இருப்பாரு பொம்பளை பிள்ளை எப்படி?